போனதுக்கப்புறம் அஜித்தை வச்சு படம் பண்ணுறோம், உளவுத்துறை ரிலீஸ் ஆகுது, எதோ ஆகுது, Vijayakanth சாரை வச்சு பண்ணணுமே பண்ணணுமே, எதடா பண்ணுறது என்னடா பண்ணுறோம். அடுத்துக்கடுத்து சூர்யா வச்சு ஒரு படம் பண்ணலாம்ட்டு இருக்கோம். அதில் ஒரு நாள் கெஸ்ட் ரோல் பண்ணணும். Vijayakanth சாரை வச்சு யார் கெஸ்ட் ரோல் பண்ணுறது, ஒரு நாள் யார் கெஸ்ட் ரோல் பண்ணி யார் யாரோ பேசுகிறாங்க. நான் இடையில கலைப்புலி தானு சார் இருக்கார், பாலா சார் இருக்கார், Vijayakanth சார் இல்லை ஒரு நாள் எப்படி வருவார், அவர் எப்படி வருவார், யாரெல்லாம் வரமாட்டார், பேசி பார்க்கலாம் சார். அப்புறம் பாலா சார் பேசினார், தானு சார் பேசினார், என்னை அனுப்பிச்சிட்டாங்க. நான் நேராக போகிறேன், அவர் ஆஃபீ வீட்டுக்கு போகிறேன். போனோடனே என்னை பார்த்தோன்னே, வட வட ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வா, ஏன்னா என்னை ஒரு நாள் நடிக்க சொல்லி ஒரு டைரக்டர் வந்து கதை சொல்ல வர்றேன், அவள் போகட்டும், நீ வெளியே கொஞ்சம் இரு, நான் பேசுகிறேன். ஆ இல்லைடா, இது ஒரு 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 நாள் நடிக்க சொல்கிறாரா தானு பாலெல்லாம் பேசினாரா, நீ பத்து நிமிஷம் இரு நான் பேசுகிறேங்கிற இல்லைன்னாரு. இல்லை அதுதான் நானுன்னேன். இதே நீயா, என்னடா நீ இப்படி சொல்கிற, நான் தான் சொன்னேன்ல உங்களை வச்சு படம் எடுக்கணும்னு. இல்லை நான் அடிக்க மாட்டேன்டா ஒரு நாள், நான் எப்படி இல்லை, நீ அடிச்சேன்னா நான் அத்தனை பேர்த்துக்கு அடிக்கணும், அதெல்லாம் நான் அடிக்கணும். ஆ அவ்வளோ நீ அடிக்கலைன்னா எப்படி படம் ஒன்றும் பாருங்க. சூர்யா நானுமா அப்படியா, சூர்யா நடிக்குதா வரேன்டா போடான்ட்டு. ஒரு பத்து நாள் கழித்து டேட்டு கொடுக்குறாரு. ஃபிலிம் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு போகிறேன், அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சார் என்கிட்ட நான் மேனேஜர் போயிட்டா நான் வந்துட்டேன், போய் சொல்லுங்கள், டேரக்டர்லாம் வந்துட்டோம், கேமராமேன் ரத்னவெல்லாம் வந்துட்டோம், உள்ளே போங்கன்னு. உள்ளே போனோன்னே சார் யூனிட்டே வந்திருக்குன்னு அவனை போன உன்னை யார் யூனிட்டை கூப்பிட்டு வர சொன்னது? என்னை படம் எடுக்க முடியலண்ணே, நீங்கள் சூர்யாலாம் மீட் பண்ணுற சீன் எடுக்க முடியல, இங்கே கேமரா இருக்குது, இங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்குது, இங்கே டைரக்டர் இருக்கார், நான் இருக்கேன், நீங்கள் எதுக்கு மேற்கொண்டு செலவழிச்சுக்கிட்டு இருக்க? நீங்கள் நீ ரத்னவேலு சூர்யா அது மூணு பேர் மட்டும் வாங்க, மூணு பேர் தான் வரணும், மேனேஜர் கூட கூட்டு வா வா அப்படிங்கிறாரு. அவர் ஷூட்டிங்கை மூணு மணி நேரம் நிப்பாட்டிட்டு அவர் ஷூட்டிங்கில் என்ன வேணும், நான் எங்கே நிற்கிறேன் எங்கே நிற்கிறேன் எங்கே நிற்கிறேன், சூர்யா சார் நான் சேர்ந்து ஒரு மாலையை போடுறேன், எதுக்கு சூர்யா மாலை செலவுலாம் அப்படிங்கிறார். மூணு மணி நேரம், ஒரு மணி நேரம் கேப்டன் ஷூட்டிங் எவ்வளோ செலவாகும் பாருங்க. அவ்வளவு நல்ல மனுஷன். டப்பிங் கூட்டு போகிறேன், அப்பயும் ஒரு பொக்கே கொடுக்குறேன். இல்லை இந்த வர்றது டிரைவர் இவருக்கு ஐநூறுரூவா கொடுறா, எதுக்குடா ஏன்டா இப்படி பண்ணுற அப்படி.